Hi hello friends, ஈஸியாக ஒரு eveningsnacks வெறும் அஞ்சு பொருளை வச்சு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பில் அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அவலுக்கு முக்கால் கப் ஜீனி எடுத்திருக்கேன். பால் காய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் இருக்குது, அதை காய்ச்சி வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய் எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். அரை பத்து தேங்காயை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ அவலை ஒரு பெரிய பவுலில் போட்டு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு ஒரு அரை செம்பு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க காய வச்சுருக்கேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி மோந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க சுகரை இதில் ஆட் பண்ணிடலாம். எடுத்து வச்சிருக்க சுகரை இதில் ஆட் பண்ணிடலாம். ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம திருவி வச்சிருக்க தேங்காவையும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பால், தேங்காய் பூ, ஜீனி எல்லாமே சேர்த்தாச்சு. இது அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா பொல பொலன்னு வரும். குழந்தைகளுக்கு ஈஸியாக உருண்டை பிடிச்சி தரதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரை மணி நேரம் ஆகட்டும்.
அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். இதை சின்ன சின்னதாக உருண்டை உருண்டை பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட எடுத்து ஸ்பூனில் சாப்பிட சொல்லலாம். இது செம்மையான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.